ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் ஆத்ம தோழி ஜெயம் அஸ்ட்ரோ டேரட் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட பதிவு தான் வராகி அம்மன் பிளெஸ்ஸிங்ஸ். ஓகே, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். போன மாதமே கேட்டிருந்தாங்க. நான் வந்து அதை பெர்மிஷன் கேட்டப்போ அம்மா வந்து கொடுக்கல. இப்போ இந்த தடவை பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து வராகி அம்மன் பிளெஸ்ஸிங்ஸ் வந்து பார்க்கலாம். வராகி அம்மன் உங்களுக்கு என்ன மாதிரியான மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஓகே, இங்கே பாருங்கள், கேட்குறதுக்கு முன்னாடியே அள்ளி தர்றாங்க. நாலு கார்டு வந்திருக்கு, என்னன்னு பார்க்கலாம். நீங்கள் அதுக்கு முன்னாடி உங்கள் குலதெய்வம், உங்களோட இஷ்ட தெய்வம் எல்லாரையும் வந்து வராகி அம்மன் எல்லாரையுமே வேண்டிக்கோங்க. ஓகே, உங்களுக்கு வந்து வாய்ப்புகளை அள்ளி தர்றதுக்கு அம்மா ரெடியாக இருக்காங்க. அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு எப்போதுமே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நீங்கள் வந்து அவங்கள சரணாகதி அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களை வந்து உச்சத்துக்கு கொண்டு செல்வது, அதாவது வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வர்றது அவங்களோட பொறுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, சிவன் வந்திருக்காங்க. அம்பாள் வந்தாலே சிவன் கண்டிப்பாக வந்துடுவாங்க. ஸோ உங்களுக்கு சிவன் அருளும் பரிபூரணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, கடவுளோட அருள் பெற்ற குழந்தை நீங்கள் அப்படின்றாங்க. ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. அம்பாள்கிட்ட வந்து ஏதோ ஒரு பிரார்த்தனை வச்சுருக்கீங்க. அதற்கான ஒரு பலன் வந்து உங்களுக்கு வெகு விரைவில் கிடைக்க இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நீங்கள் வச்சிருந்த அந்த அது என்ன சொல்லுவாங்க, வேண்டுதல் கூடிய விரைவில் நிறைவேற்றப்பட போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அம்பாள் வந்து அதுக்கு அனுகிரகம் பண்ணிட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் வந்து பாருங்க, ரெண்டுமே வந்து ஒரு உங்களோட குழந்தைகளை பற்றி யோசிச்சிங்களா? ஏதாவது உங்கள் குழந்தைகள் சம்பந்தமாக, அதாவது குழந்தைகள்னால் ரொம்ப குட்டி குழந்தைகள் இல்லை, ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி இயர்ஸ் வச்சுக்கலாமே, இல்லைன்னா ஒரு எயிட்டீன் இயர்ஸ்க்கு அப் அப்புறம் உள்ள குழந்தைகள், eighteen years to thirty years. Okay, அந்த குழந்தைகளோட ஜாப் எப்படி இருக்கும், அந்த குழந்தைகளோட வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஜாப் கிடைக்குமா, நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமையுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் ரொம்ப வந்து கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இனிமேல் கவலைப்பட தேவையில்லை, அவங்கள வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க அம்மா. ஓகே, அஞ்சு கார்டுங்க. அதாவது பஞ்சமி திதின்னு சொல்லுவாங்கல்ல, பஞ்சமி வந்து பஞ் அஞ்சு அப்படின்றது வந்து யாருக்கு ரொம்ப உகந்தது அப்படின்னா வராகிக்கு உகந்தது. அதே மாதிரி நம்ம எடுத்து அனுகிரகம் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே நம்ம எடுக்கிறதுக்குள்ளேயே அஞ்சு கார்டு வந்து கரெக்டாக கீழே விழுந்திருக்கு பாருங்க. இதுவே வந்து ஒரு உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் தான் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே, வராகி பதிவு கேட்ட சப்ஸ்கிரைபருக்கு எனது மிக மிக ரொம்ப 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 நன்றி. ஓகே, அவங்களுக்கு முதலில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா உங்களோட எல்லாரோடையும் சேர்த்து அம்பாள் என்னோட எனக்கும் ப்ளஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you angels, thank you, thank you, thank you universe. Jai Varahi, Jai Varahi, Jai Varahi. Thank you angels, thank you universe. ரொம்ப வந்து அடுத்தவங்களால் ரொம்ப துன்புறுத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா? அதாவது யாரோ ஒருத்தவங்க உங்கள் மனசை வந்து ரொம்ப வேதனைப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அது வந்து உங்களோட எதிரி தான், ஆனால் வந்து உறவாடி கெடுக்கிற எதிரி மாதிரி தோணுது. ஸோ அவங்க வந்து இன்டைரக்டாக உங்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க. உங்களுக்கு வந்து அதாவது எதிரி தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குது, நிறைய இருக்குது பாருங்கள் ஸ்வாட்ஸ். ஓகே, எதிரி தொல்லை நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து அவங்க எல்லாம் நீங்கள் வந்து அவங்கள எதிரியாக நினைக்கல, ஆனால் அவங்க வந்து மனசுக்குள்ளே உங்களை எதிரியாக நினைக்கிறாங்க. ஸோ நினச்சதுனால உங்களுக்கு வந்து இந்த பிளாக் மேஜிக் சம்மந்தமாக ஏதோ ஒரு வேலை பண்ணியிருக்காங்க, அதனால் உங்கள் உடம்பு பாதிக்கப்படுது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அது வந்து உண்மையாக கூட இருக்கலாம். ஓகே, நீங்கள் வந்து வராகி வழிபாடு செய்யும்போது அந்த எதிரிகளெல்லாம் ஓட ஓட விரட்டுறது வந்து அம்பாலோட வேலை. ஓகே, ஸோ நீங்கள் எதற்கும் வந்து கலங்க வேண்டாம். வராகியை நீங்கள் சரணடையும் போது அதை எல்லாத்தையுமே அவள் பார்த்துக்குவா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இப்போ யாராவது ஒருத்தவங்க உங்களுக்கு ஏதாவது செஞ்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூன்றாவது தெரியாத நபர் வந்து வைக்க மாட்டாங்க. உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சு முகம் தெரிஞ்சு பழகிய நபர் தான் வந்து இந்த வேலையெல்லாம் செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் உங்களோட ப்ளஸ் ஆர் மைனஸ் எல்லாமே தெரியும். ஓகே, அது வந்து ஒரு பெண்ணாக கூட இருக்கலாம். ஓகே, அந்த பெண் வந்து ரொம்ப ரொம்ப அழகு, அதே நேரத்தில் அழகு இருக்க இடத்துல ஒரு அகங்காரம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அழகு இருக்க இடத்துல ஒரு அது என்ன சொல்கிறது, ஒரு ஆபத்தும் நிறைந்திருக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அழகு நிறைந்த பெண்ணாகவும் இருக்கலாம், அதே நேரத்தில் ஆபத்து நிறைந்த பெண்ணாகவும் அந்த பெண் இருக்கலாம். ஓகே, அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆன பெண்ணாகவும் இருக்கலாம், கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை கூட இருக்கலாம் அவங்களுக்கு. ஓகே, சுக்கிரன் பெயர் கொண்ட பெயர் பெண்ணாக இருக்கலாம். அந்த பெண் வந்து சுக்கிரன் பெயர் கொண்ட பெண்ணாக இருக்கலாம். ஓகே, ஸோ நீங்கள் உங்கள் இது சொல்லும் போதே உங்கள் மைண்டுக்கு அது யார் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருக்கும். ஓகே, வெரி பவர்ஃபுல் அவங்க. அதாவது அவங்க வந்து உங்ககிட்ட நல்லா பேசுவாங்க, நீங்கள் அவங்க நல்லா பேசுகிறாங்களே அப்படின்றதுனால எல்லா உண்மைகளையும் நீங்கள் அவங்ககிட்ட சொல்லிடுவீங்க. ஓகே, ஆனால் அதையே பயன்படுத்தி அவங்க வந்து உங்களை வந்து வலையில் வந்து சிக்க வைப்பாங்க. ஓகே, ஒரு சில விஷயங்களை வந்து உங்களை கோவப்படுத்துவாங்க. கோவப்படுத்தி உங்ககிட்ட இருந்து வார்த்தைகளை பிடுங்கி உங்களுக்கு எதிராகவே செயல்படுத்துவாங்க. உங்களை வந்து எல்லார் முன்னாடியும் கெட்டவங்களாக காட்டுவாங்க. ஓ ஓகே, அந்த மாதிரி ஒரு நேச்சர் கொண்ட ஒரு பெண்.
அந்த பெண்ணு வந்து ஒரு நல்ல எண்ணத்தோடு உங்களுக்கிட்ட பழகலை. நான் முதலே சொன்ன மாதிரி அவங்க வந்து உங்களை வந்து எப்படி பழகியிருக்காங்க அப்படின்னா, ஒரு வேஷம். ஓகே, ஒரு உங்ககிட்ட வந்து ஒரு வேஷம் போடுறாங்க. அவங்க நல்லவங்க மாதிரி வேஷம் போட்டு உங்ககிட்ட வந்து ரொம்ப ஜெலசியாகி உங்களை ஏமாத்துறாங்க. ஓகே, அவங்க ஏமாத்துறாங்கன்றதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ அவங்களுக்கு வந்து வேறு ஊரில் கூட அவங்க இருக்கலாம். ஓகே, வேறு ஊரில் இருக்கலாம். அவங்களுக்கு வந்து ஒரு ஆண் வந்து ஒரு துணை கூட புரியலாம். அதாவது ஒரு ஆணுன்னு இல்லை, மூன்றாவது நபர் யாரோ ஒருத்தர் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கலாம். இப்போ நீங்கள் வேறு ஊரில் இருக்கீங்க, அவங்க வேறு ஊரில் இருக்காங்கன்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஒரு வந் ஒருத்தர் இருக்காங்க, மூன்றாவது நபர். அப்போ இங்கே நடக்கிறத போய் அங்கே சொல்லுவாங்க அவங்கக்கிட்ட, அவங்க இந்த இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நல்லா உறவாடி உங்ககிட்ட இருந்து விஷயத்தை வாங்கி அவங்கக்கிட்ட போய் சொல்கிறது. ஓகே, ஒரு ஸ்பை மாதிரி வேலை பார்த்துட்ருக்காங்க. அந்த நபர் யார் அப்படின்றது வந்து உங்களுக்கு தான் தெரியும். அதை வந்து அவங்கள பார்த்துட்டு கொஞ்சம் வந்து நீங்கள் அவங்களோட கேரக்டர் தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட எல்லா உண்மைகளையும் நீங்கள் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் என்னென்னா கொஞ்சம் நல்லா பேசணுன்னே எல்லாத்தையுமே உங்கள்கிட்ட ஒப்பிச்சிடுறீங்க நீங்கள். ஸோ அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, நல்லவங்க மாதிரி பேசி உங்ககிட்ட இருந்து விஷயத்தை வாங்கி அங்கே போய் உங்கள் எதிரிக்கு சொல்கிறாங்க. ஓகே, ஒரு ஸ்பை மாதிரி ஒரு நாட்டிலேருந்து இந்த நாட்டுக்கு போய் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி அவங்க வந்து பயன்படுறாங்க. அதாவது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் வந்து நீங்கள் இருக்கீங்க. உங்ககிட்ட இருந்து அவங்க ஸ்பை வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, அதனால் அவங்களுக்கு ஆதாயமும் இருக்கும். நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் எல்லாம் ஆக வேண்டாம். ஓகே, ஒரு நிமிஷம். நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகலாம் வேண்டாம். ஓகே, கூடிய விரைவில் அது யார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட சுயரூபம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து உங்களுக்கு காட்டுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஏன்னா நீங்கள் வந்து ஒரு மற்றவங்களுக்கு உதவி செய்கிற நோக்கத்தோட சில விஷயங்கள் செய்கிறீங்க. ஆனால் அதே விஷயம் வந்து உங்களை வந்து நீங்கள் வந்து மாற்றுறதுக்கும் காரணமாக இருக்குது. அதாவது உதவி செய்யணும்னு நோக்கத்தோடு நீங்கள் செஞ்சாலும் அவங்க உங்ககிட்டயே உதவி வாங்கிட்டு ஆனால் உங் மற்றவங்களுக்காக வேலை செய்கிறாங்க. ஓகே, உங்ககிட்ட வந்து அவங்க வந்து ஒரு உண்மையான அன்போடு அவங்க இருக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ வந்து நீங்கள் வந்து அவங்கள நம்புகிறதா நம்ப வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, கூடிய விரைவில் அவங்க வந்து வெளிச்சத்துக்கு வருவாங்க. அவங்க யாருன்னு சொல்லிட்டு அம்பாள் வந்து காட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து ஒரு ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் அவங்களோட சுயரூபம் உங்களுக்கு தெரிய வரும். ஓகே, இப்போ வந்து ஏதோ ஒரு விசேஷ வீட்டுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அவங்கள பற்றி யாரோ ஒருத்தவங்க உண்மை அவங்கள பற்றின உண்மையை வந்து உங்ககிட்ட வந்து ஒருத்தவங்க சொல்லுவாங்க. அப்போ வந்து நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்குவீங்க அவங்க எப்படிப்பட்ட மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஒரு மூன்றாவது நபர் வந்து உங்களுக்கு அவங்கள பற்றிய உண்மைகளை சொல்லுவாங்க. அதுவும் கண்டிப்பாக ஒரு விசேஷத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அது வந்து உங்களோட முன்னோர்களோட ஆசி. ஓகே, ஒரு முன்னோர்களோட ஆசினால் உங்களுக்கு வந்து அந்த விஷயம் தெரிய வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஒரு வயதானவர் கூட உங்களுக்கு அதை சொல்லலாம். வயதானவங்க ஒரு பெண்மணி கூட உங்களுக்கு அவங்கள பற்றின உண்மையை சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அவங்கள புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் உங் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கணும். தேவையில்லாமல் அனாவசியமாக யார்கிட்டேயுமே எந்த உண்மையும் சொல்லாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேவையான நேரத்தில் தேவையான இது கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் ஃபேமிலியும் ரொம்ப அதுக்கப்புறம் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, thank you thank you thank you thank you. New beginnings பாருங்கள், உங்களுக்கு வந்து புதியதாக ஒரு மாற்றத்தையும் பல வாய்ப்புகளையும் அதன் மூலம் ஒரு புதிய தொடக்கத்தையும் அம்மா வந்து கொடுக்கறதுக்கு இருக்காங்க உங்களுக்கு. ஓகே, உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்தாக அம்பாள் வந்து உங்கள் கூடவே இருக்காங்க. ஓகே, என் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அம்பாள் வந்து அதுலேருந்து உங்களை மீட்டெடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நீங்கள் வந்து நம்பிக்கை மட்டும் வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அம்பாள் மேலே நீங்கள் நம்பிக்கை மட்டும் வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. காசியில் பார்த்தீங்கன்னா இந்த வராகி அம்மன் வந்து பாதாள வராகி அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு பள்ளத்துக்குள்ளே தான் இருக்கும். அந்த பாதை வந்து ரொம்ப குறுகிய பாதையாக தான் இருக்கும். ஒரு டூ ஹவர்ஸ் தான் மார்னிங் வந்து அலௌட் பண்ணுவாங்க அதை பார்க்குறதுக்கு. அதை வந்து ஃபுல் வந்து அம்பாளோட முழு உருவத்தையும் நம்மளால் பார்க்க முடியாது. ஒரு இப்படி இங்கே இப்போ அம்பாள் இங்கே வந்து இருக்குது, இப்போ இங்கே தான் அம்பாள் இருக்குது இப்படி பள்ளத்தில் அப்படின்னா இங்கே வந்து நம்ம வந்து இப்படி இருப்போம். ஓகே, இந்த இடத்துல ஒரு ஓப்பன் பண்ண ஒரு சின்ன வந்து உட்டு வச்சுருப்பாங்க. அதை ஓப்பன் பண்ணி இப்படி காட்டுவாங்க நமக்கு. இப்படி இப்படி இருக்கும். அதை நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுனா நம்ம இங்கேருந்து இந்த இதை வந்து பார்க்கும்போது இதோட அடி இருக்குல்ல, அம்பாளோட பாதம், அதை மட்டும்தான் நம்ம தரிசிக்க முடியும். இந்த முழு உருவமும் தெரியாது. இந்த பாதத்தை மட்டும்தான் வந்து நம்மளால் தரிசிக்க முடியும். ஏன்னா அந்த அந்த பாதம் தரிசனம் மட்டும்தான் அம்பாள் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப ருத்ரமானவங்க. ஃபுல் உருவத்தையும் பார்த்தா நம்மளால் வந்து அந்த எனர்ஜியை வந்து நம்ம பாடி வந்து ஏற்றுக்க முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப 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 பவர்ஃபுல்லாக இருக்குமா. ஸோ அதனால தான் அவங்க பாத தரிசனத்தை மட்டும் நம்ம கொடுக்குறாங்க. அதுவும் காலையில் ஏழு மணிக்கெல்லாம் வந்து அந்த கோவில் மூடிடுவாங்க. காலையில் நாலு மணிக்கு திறந்து ஏழு மணிக்கெல்லாம் மூடிடுவாங்க. ஒரு உண்மையிலே புண்ணியம் செஞ்சுருந்தால் மட்டும்தான் அந்த பாதாள பைரவி வராகியோட நமக்கு வந்து பிளெஸ்ஸிங்ஸ் இருந்தால் மட்டும்தான் அந்த பாத தரிசனம் நமக்கு கிடைக்கும். நான் காசி போயிருந்தப்ப நான் வந்து அந்த பைரவி பாதாள பைரவியை வந்து நான் பார்த்து தரிசனம் பண்ணோம், அம்பாளோட அருள் பெற்றோம். அது வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயம். நீங்களும் காசி போனீங்க அப்படின்னா அந்த பாதாள வராகியை போய் பார்த்துட்டு வாங்க. ஓகே, போனதெல்லாம் போட்டுங்க, புதுசாக வ உங்கள் வாழ்க்கையில் என்ன புது வரவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை வந்து பார்க்க ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தடவை எனக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் லக்ஷ்மி பூஜை, நான் வீட்டில் வரலட்சுமி பூஜை வருஷம் வருஷம் வைப்பேன். அந்த வரலட்சுமி பூஜை அப்போ வந்து ஒரு இருபத்தோரு லேடிஸ் வந்து கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து பாத பூஜை எல்லாம் செஞ்சு அவங்களுக்கு சாரீ, ப்ளவுஸு, அந்த இருபத்தோரு மங்கள சாமான் எல்லாம் வச்சு அவங்களுக்கு ஆசீர்வாதம் ப அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குவேன். இந்த தடவை வந்து நம்ம வராகி அம்மன் வந்து புதுசாக வந்திருந்தாங்க. அவங்கள வந்து ரொம்ப அழகாக டெக்கரேஷன் பண்ணி நாங்கள் வந்து பூஜை பண்ணோம். என்ன என்னோடய பூஜை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். லக்ஷ்மி பூஜைன்னா எல்லோரும் வரலட்சுமி மட்டும்தான் வைப்பாங்க. நான் வந்து எல்லா அம்மன் வைப்பேன். நான் மீனா இந்த தடவை வந்து அஞ்சு அம்மன் இருந்தாங்க. மீனாட்சி அம்மன் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கருமாரி, திருவேற்காடு கருமாரி அம்மன் இருந்தாங்க. வராகி அம்மன் இருந்தாங்க. அப்புறம் வந்து இன்னொருத்தவங்க யார் கூப்பிட்டு வந்திருந்தோம், அஞ்சு பேர் இருந்தாங்க. எனக்கு ஞாபகம் இல்லை, நான் வந்து சொல்கிறேன். எனக்கு அஞ் அஞ்சு அம்மன், ஆக்சுவலாக அஞ்சு அம்மன் வச்சுருந்தேன் நான். எனக்கு அது வீடியோ பார்த்தா தான் தெரியும், எனக்கு ஞாபகம் இல்லை. மூணு அம்மன் ஞாபகம் இருக்குது, மீனாட்சி அம்மன் ஞாபகம் இருக்குது நிற்கிற கோலத்தில். அப்புறம் வந்து நம்ம வரலட்சுமி இருந்தாங்க, அப்புறம் கருமாரி அம்மன் இருந்தாங்க, அப்புறம் வராகி அம்மன் இருந்தாங்க. இன்னொரு அம்மன் எந்த அம்மன் வந்திருந்தாங்க, சமயபுரம் மாரியம்மன், சாரி சமயபுரம் மாரியம்மன் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அதாவது வந்து ரெட் கலர் ஃபேஸில், வராகி வந்து க்ரீன் கலர் ஃபேஸ் வச்சுருந்தேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. வந்திருந்த லேடிஸ் எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வர்ற வர இதில் வரலட்சுமி பூஜை வைக்கும்போது நான் உங்களுக்கு லைவாகவே எல்லாரோட தரிசனத்தையும் நான் காட்டுறேன். இதில் வந்து ஒரு பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் என்ன அப்படின்னா, ஒரு கரோனாவில் நடந்த ஒரு விஷயம். கரோனா டைமில் வந்து நாங்கள் அப்போ அப்பார்ட்மெண்ட்ஸில் இருந்தோம். அப்பார்ட்மெண்ட்ஸில் வந்து வாட்ச்மேன் எல்லாம் இருப்பாங்க. உள்ளே வந்து அந்த டைமில் யாரையுமே அலோவ் பண்ணல, இன்க்ளூட் லேபர்ஸ் கூட. அதாவது என்ன சொல்கிறது, இந்த வேலைக்காரங்களை கூட எல்லார் வீட்டுக்கும் வந்து அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப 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 கட்டுப்பாடான ஒரு இதில் இருந்த எல்லாருமே இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இதெல்லாம் நாங்களும் இருந்தோம். லக்ஷ்மி பூஜை வந்தது. அப்போ வந்தப்போ எப்பயுமே எனக்கு வந்து என்னென்னா, லக்ஷ்மி பூஜை அன்னைக்கு காலையில் பார்த்திங்கன்னா ஒரு யாரோ ஒரு அம்மா வந்து ஒரு மாடு பிடிச்சிட்டு கண்டிப்பாக வந்துடுவாங்க. வந்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சேலை இது எல்லாமே எப்படி நான் ஒரு பெண்களுக்கு கொடுக்குறேனோ அதே மாதிரி ஒரு பிரசாத் பிளேட் வந்து நான் அவங்களுக்கு கொடுப்பேன். சாரி எல்லாமே வச்சு கொடுப்பேன் நான், ஒரு ஸ்வீட் வச்சு கொடுப்பேன் நான். ஸோ அவங்க வந்து வாங்கிட்டு ப்ளஸ் பண்ணிட்டு போவாங்க. இது எப்பயுமே <laughs> நடக்கிற விஷயம். அப்போ வந்து என்னாச்சுன்னா, கரோனாவில் நான் அந்த நே அதே மறந்துட்டேன். ஸோ வந்து லக்ஷ்மி வந்து காலையில் வர்றதே சரி, ஏன்னா இந்த மாதிரி கரோனா டைமில் யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டேன். அப்புறம் வந்து நான் காலையில் வேலை பார்த்துட்ருக்கும்போது ஒரு செவன் ஓ கிளாக் இருக்கும் மார்னிங். அப்போ வந்து கீழே உள்ள ஒருத்தர் லேடி, அவங்க வந்து ஒரு பாபி இருந்தாங்க. அவங்க வந்து என்னை கூப்பிட்டாங்க, அங்கே வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் சொல்லிட்டு, என்ன இந்த நேரத்தில் இது கூப்பிட்றாங்க, எனக்கு வேலை நிறைய இருக்குது, எல்லாம் நான் டெக்கரேஷன் பண்ணிகிட்ருக்கேன், இப்போ கூப்பிட்றாங்க அப்படின்னு நினச்சேன். இல்லை, நீங்கள் ஒரு நிமிஷம் கீழே வாங்க அப்படின்னாங்க. சரின்ட்டு கீழே போனால் பார்த்தா அந்த தடவை நான் சிவனும் கொண்டு வந்திருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வயதான ஒரு காவி ட்ரெஸ் போட்ட ஒரு எழுபது வயசு ஒரு ஆண், ஓகே, அறுபது வயசில் அழகான ஒரு அம்மா, ஓகே, சிவப்பு சேலை சிவப்பு பொட்டு வச்சு அழகான ஒரு அம்மா. இன்னும் ஒரு வந்து ஒரு முப்பது நாற்பது வயசில் ஒரு ஆள். அவங்க வந்து என்னென்னா மூணு பேர் கையிலுமே மாடு கன்றுக்குட்டி எல்லாமே, ஓகே. அவங்க எப்படி வந்தாங்கன்னே எனக்கு தெரியல. அப்போ வந்து அப்புறம் அவங்களுக்கு உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாகி அவங்களுக்கு உள்ள உரிய அந்த இதெல்லாம் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கினோன்னே அந்த கீழே உள்ள அந்த லே அந்த மாடுகளுக்கெல்லாம் தண்ணி எல்லாம் கொடுத்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொடுத்து அவங்களுக்கு அந்த சாரீ எல்லாம் வச்சு கொடுத்து பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கினதுக்கப்புறம் அந்த கீழே இருக்க அந்த அண்ணி இருக்காங்களா, அவங்க கேட்டாங்க, நீங்கள் அவங்க வந்து பஞ்சாபி, ஓகே, அவங்க வந்து கேட்டாங்க, நீங்கள் இந்த வருஷமும் கூப்பிட்டுருந்தீங்களா அப்படின்னாங்க. ஏன்னா போன வருஷம் வந்து அவங்க வந்திருந்தாங்க, அதே வேறு ஒரு லேடி வந்திருந்தாங்க. ஆனால் அந்த லேடி தனியாக வந்திருந்தாங்க. இப்போ வந்து இவங்க வந்து இப்படி பூரா ஃபேமிலியாக வந்ததை பார்த்துட்டு, நீங்கள் இந்த விட ஏதாவது அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தீங்களா அப்படின்னாங்க. இல்லைங்க, நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன், அது யதார்த்தமாக நடக்கும் அப்படின்னு. இல்லை, மற்ற இயர்ஸ்லாம் கூட ஓகே, ஆனால் இந்த வருஷம் வந்து எப்படி அங்கே வாட்ச்மேன் நாலு சைடுமே இருக்காங்க, யாரையுமே உள்ளே விட மாட்டாங்க, எப்படி இவங்க உள்ளே வந்தாங்க அப்படின்னு கேட்டாங்க. சத்தியமாக எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு. நான் வாட்ச்மேன்ட்ட கூட கேட்குறேன், இது வந்து எப்படி அலோவ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு நான் ஓகே பாபி நீங்கள் கேளுங்கன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு அந்த பிளெஸிங்ஸ் கிடச்சி. அதுக்கப்புறம் அவங்க வாட்ச்மேன்ட்ட கேட்டப்போ நான் அப்படி ஒரு ஆளையே பார்க்கவே இல்லை, அவங்கெல்லாம் வந்ததே எனக்கு பார்க்கல அப்படின்னு சொல்கிறாராம். நான் வந்து அப்படி வந்து அலோவ் பண்ணுவேனா, ஒருத்தரையே நான் அலோவ் பண்ண மாட்டேன், இவ்வளோ பேரை நான் எப்படி அலோவ் பண்ணியிருப்பேன், கண்டிப்பாக வந்து நான் அலோவ் பண்ணல அப்படின்னு சொன்னாங்களாம். அது வந்து அவங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டு கேட்டாங்க என்கிட்ட. அதுக்கப்புறம் அவங்க வந்து என்கிட்ட என்ன கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, உங்களோட சாமிலாம் ரொம்ப அழகாக இருக்குது, நான் வந்து உங்கள் வீட்டில் பூஜை பண்ணவா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் ஒரு நாள் ஓகே, பூஜை பண்ணது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க என்ன செஞ்சுட்டாங்கன்னா, அவங்க பஞ்சாபி ஆக்சுவலாக ச அந்த குருத்வாரா தான் போவாங்க. அவங்க நம்ம வீட்டுக்கு வந்து டெய்லி பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு டூ த்ரீ டேஸு கண்டினியூஸாக. அதுக்கப்புறம் நான் வந்து வேண்டாம் வேண்டாங்க, நீங்கள் உங்கள் சாமியவே கும்பிடுங்க, உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் சிவன் அம்பாள் வாங்கி தரேன், நீங்கள் அதை வச்சு கும்பிடுங்க. ஆனால் நான் என் வீட்டுக்குள்ளே என் பூஜை ரூமில் நான் அலோவ் பண்ணுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அவங்க சரியாக என்கிட்ட பேசுகிறதில்ல. ஆனால் அது ஒரு விஷயம் நடந்தது அந்த மாதிரி. ஏன்னா நம்ம எப்படிங்க அலோவ் பண்ண முடியும் டெய்லி? இப்போ நானே இருக்கேன், உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து நான் டெய்லி பூஜை பண்ணணும் அப்படின்னா ஒத்துக்கிற முடியுமா? யாருனாலையும் ஒத்துக்கிற முடியாதுல்ல. அவங்க அது புரிஞ்சு செஞ்சாங்களா புரியாமல் செய்யலன்னு தெரியல. அவங்களுக்கு இந்த மாதிரி மிராக்கிள்ஸ்லாம் நடக்கவும் அவங்க ரொம்ப இன்ஸ்பயர் ஆகிட்டு நம்ம சாமியை கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. கும்பிட ஆரம்பிச்சதுன்றது ரொம்ப எனக்கு சந்தோஷமான விஷயம். அவங்க வந்து டெய்லி குருதுவாரை தான் போவாங்க. ஆனால் நம்ம சாமியெல்லாம் அவங்க கும்பிட்றாங்களா என்னன்னு எனக்கு தெரிஞ்சது பார்த்ததில்ல. ஆனால் அவங்க கும்பிட ஆரம்பித்தது எனக்கு சந்தோஷம். ஆனால் வந்து அவங்க வாங்கி அவங்க வீட்டில் வச்சு கும்பிடுறது ஓகே. ஆனால் அவங்க வந்து நம்ம வீட்டில் வந்து டெய்லி பூஜை பண்ணுறதுன்றது அலோவ் பண்ண முடியாது இல்லையா? அதனால வந்து நான் அலோவ் பண்ணலைங்க. அந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு வருஷமும் எனக்கு வரலட்சுமி பூஜை அப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, இந்த தடவை நான் வந்து வராகி அம்மனை கூப்பிட்டு வந்திருந்தேன். ரொம்ப அழகாக இருந்தாங்க. நான் உங்களுக்கு பிக்சர் இருந்தால் நான் தம்பியை போட சொல்கிறேன் அந்த பதிவுகளுக்கு உள்ள இடையில. ஓகே, இன்னர் ஹாப்பினஸ். ஹாப்பினஸ்ங்கிறது வந்து வெளியில் தேடக்கூடாது மகிழ்ச்சியை. மொதல் வந்து உங்களுக்குள்ளே தேடுங்க. உங்களுக்கு எது மகிழ்ச்சி தருது அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபஸ்ட்டு பாருங்க அப்படின்றாங்க. செல்ஃப் லவ், செல்ஃப் லவ் தான். உங்களை உங்களே நீங்கள் நேசிங்க. அதுக்கப்புறம் க மற்றவங்க எல்லாருமே உங்களை நேசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. உங்களோட ஒர்த்து உங்களுக்கு தெரியணும். உங்களோட திறமை என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியும். உங்களோட ஒர்த்தும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, எல்லார்கிட்டேயுமே எல்லா பொருட்களுமே ஒரு பியூட்டி இருக்குங்க. அதை வந்து நம்ம வந்து ஒரு அனுபவபூர்வமாக உணர்ந்தால் தான் தெரியும். அது எல்லாத்துக்குமே ஒரு கனெக்ஷன் இருக்குது, ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது நம்ம கூடவே. ஓகே, அது உண்மைதான். நம்ம வந்து கடவுளை நம்ம கடவுளாக பார்க்காம நம்ம கூட ட்ராவல் பண்ணுற ஒரு பர்சனாக தான் நான் கண்டிப்பாக பார்ப்பேன். ஸோ அதே மாதிரி தான் நீங்கள் ரிலேஷன்ஷிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்களும் உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்பாக வருவாங்க. அது எல்லாத்துக்கும் மிக முக்கிய காரணமாக என்ன இருக்கும் அப்படின்னா மேனிஃபெஸ்டேஷன், உங்களோட ப்ரேயர்ஸ் தான். அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, மற்றவங்களுக்கு நீங்கள் நல்லது செய்கிறீங்களோ இல்லையோ உங்கள் சூழ்நிலையை பொறுத்தது, ஆனால் கெடுதல் செய்யக்கூடாது, கெடுதல் நினைக்கவே கூடாது. அப்படின்னும் போது அம்பாள் வந்து உங்ககிட்ட ஓடோடி வந்துடுவாங்க. ஓகே, இதை மட்டும் நீங்கள் எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கிட்டு ப்ரே பண்ணுங்கள். ஓகே, thank you. அடுத்த அம்பாள் வந்து வேறு என்ன விஷயம் சொல்ல காத்திருக்காங்கன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த இது பதிவு ஆரம்பிக்கும் போது எல்லாம் நான் யோசிக்கவே இல்லை லக்ஷ்மி பூஜையை பற்றி பேசுவேன்னு சொல்லிட்டு. அது ஏதோ ஒரு நம்ம அது உங்ககிட்ட கன்வே பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த சில மெசேஜஸ் வந்து டவுன்லோட் ஆகி வந்துடுது. ஓகே, your ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்கீங்களோ, ஒரு டிசிஷன் எடுக்க முடியாமல் ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்கீங்க. ஒரு அது முக்கியமான டிசிஷன் உங்கள் வாழ்க்கையில், அதை எடுப்போமா வேணாமான்ற ஒரு இது உங்கள்கிட்ட இருக்குது. ஓகே, நீங்கள் வந்து அதை பற்றிலாம் கவலைப்படணும்னு தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்கிட்ட அதை ஒப்படைச்சிரு, அதை வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் அம்பாள் வந்து சொல்கிறாங்க. ஓகே, அதாவது வந்து நீங்கள் வந்து ரொம்ப யோசிக்கணும் வைக்கணுன்றதெல்லாம் அவசியம் இல்லை. நீங்கள் பிரார்த்தனை மட்டும் வைங்க, உங்கள் ஆன்சர் வந்து அதுக்கு ஒரு ம ஒரு ஒரு மிராக்கிள் சொல்யூஷன் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ யாருக்கெல்லாம் வந்து கல்யாணம் ஆகாமல் வராகி அம்மன்ட்ட வந்து நீங்கள் வேண்டிக்கிட்டீங்களோ அவங்களுக்கெல்லாம் கூடிய விரைவில் கல்யாணம் ஒரு ஆகிறதுக்கான ஒரு பிராப்தம் இருக்குது அப்படின்றாங்க. உங்கள் குழந்தைகளுக்கு கல்யாணத்துக்காக நீங்கள் வேண்டி இருந்தாலும் அதுவும் கூடிய சீக்கிரம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கல்யாணத்துக்காக நீங்கள் வராகி அம்மன்ட்ட வேண்டுறீங்க அப்படின்னா மஞ்சள் அரைச்சி அம்மனுக்கு வந்து அந்த மஞ்சள் அலங்காரம் பண்ணுங்கள். இல்லைன்னா கோவிலில் வராகி இருந்ததுன்னா மஞ்சள் அலங்காரத்துக்கு பணம் கொடுத்து அந்த மஞ்சள் அலங்காரம் வந்து பண்ணுங்க. ஏன்னா மஞ்சள்ங்கிறது குரு. ஸோ வந்து ஒரு குரு குரு வந்தால் தான் வந்து கல்யாணத்து வந்து நடக்கும்னு சொல்லுவாங்க, குரு பார்வை இருந்தால். ஸோ நீங்கள் அந்த மஞ்சள் வந்து குருவையும் குறிக்கிறனால நீங்கள் வந்து வராகிக்கு மஞ்சள் அபிஷேகத்துக்கு பணம் கட்டி அந்த யாருக்கு கல்யாணம் ஆகணுமோ அவங்களுக்கு செய்யலாம். அதே மாதிரி மஞ்சள் மாலை, விரலி மஞ்சள் இருக்கு இல்லையா, அந்த விரலி மஞ்சள் மாலை கோர்த்து அம்பாளுக்கு வந்து நீங்கள் போட்டு மஞ்சள் கலர் சாரீ வாங்கி கொடுங்க. ஓகே, இன்னொரு இது ஞாபகம் வந்தது எனக்கு. என்ன விஷயம்னா, ஒரு ஒரு க சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, ஆண்களுக்கு வந்து கல்யாணம் ஆகலைன்னா என்ன செய்கிறதுன்னு கேட்டிருந்தாங்க. அதாவது ஆண்களுக்கு கல்யாணம் ஆகலை ரொம்ப வருஷமா அப்படின்னா அவங்க வந்து ஏழு பெண்களுக்கு ஒரு புடவை எடுத்து தரணும். ஓகே, புடவையும் ஒரு மஞ்சள் கலரில் ஒரு லட்டு ஸ்வீட்டு, ஏதாவது ஒன்று ஸ்வீட்டு, ஆனால் அது லட்டு தான் எல்லோ கலராக இருக்கும். மோஸ்ட்லி லட்டு வச்சு அவங்களுக்கு வந்து மற்ற பொருட்கள்லாம் கொடுக்குறது உங்கள் விருப்பம். ஆனால் சேலை வச்சு இந்த வெத்தலை பாக்கு பூ வச்சு இந்த மஞ்சள், அது என்ன சொல்கிறது, விரலி மஞ்சள் கூட நீங்கள் வச்சு கொடுக்கலாம். இல்லை ஒரு லட்டு ஸ்வீட் ஒன்று வச்சு அவங்களுக்கு வந்து நீங்கள் கோயில், ஏன்னா வெளியிலேருந்து கொடுத்தா யாரும் வாங்குறாங்களோ இல்லையோ தெரியாது, நீங்கள் கோவிலில் போய் கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு சுமங்கலிகளுக்கு நீங்கள் ஏழு பேருக்கு கொடுக்கலாம். அப்படி கொடுத்தா உங்களுக்கு வந்து ஒரு கூடிய விரைவில் வந்து உங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த சுமங்கலிகள் வந்து சுக்கிரன், ஓகே, உங்களுக்கு சுக்கிரன் வந்து நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு மேரேஜ் நடக்கும். ஸோ அதனால் நீங்கள் இந்த மாதிரி வந்து வேண்டுதல் வச்சுக்கலாம். கல்யாணம் ஆகாத பெண்கள் உங்களுக்கு வந்து கல்யாணம் சீக்கிரம் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து மஞ்சள் வேஷ்டி மஞ்சள் துண்டு ஏழு ஆண்களுக்கு, இல்லைன்னா சிவப்பு வேஷ்டி சிவப்பு துண்டு ஏழு ஆண்களுக்கு. ஏன்னா ஆண் செவ்வாய், ஓகே, உங்களுக்கு வந்து வரப்போகிற கணவன் வந்து செவ்வாயின்னு சொல்லுவாங்க. ஸோ செவ்வாயை வந்து நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து சிவப்பு கலர் கூட நம்ம செவ்வாய்க்கு சொல்கிறாங்க. ஸோ அதனால் சிவப்பு கலர் வேஷ்டி துண்டு வாங்கி நீங்கள் கோவிலில் வந்து ஜென்ஸுக்கு ஒரு ஏழு பேருக்கு நீங்கள் கொடுத்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா கூடிய விரைவில் உங்களுக்கு வந்து ஒரு திருமணம் பிராப்தம் ஆகும்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு தாந்திரிக பரிகாரம் தான். உங்களுக்கு வந்து யாராவது தெரியாதவங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது மேரேஜ்க்காக நீங்கள் ரொம்ப நாள் வந்து தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் இந்த பரிகாரத்தை சொல்லலாம். ஓகே, thank you. அதாவது ஒரு நம்பிக்கை, அந்த நம்பிக்கை மட்டும்தான் உங்களை பாசிட்டிவாக அந்த விஷயத்தை வந்து நடத்துறதுக்கு உங்களை வந்து இழுத்துட்டு செல்லும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்பிக்கை வச்சு செய்யுங்க. எதுனாலுமே எந்த ஒரு பரிகாரம் செஞ்சாலும் நம்பிக்கை மட்டுமே வச்சு நீங்கள் பண்ணும்போது அதோட பலன் வந்து ரொம்ப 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 அதிகமாக இருக்கும். Okay, thank you thank you thank you thank you thank you. Bhuvaneswari அம்மா வந்திருக்காங்க. ஓகே, உங்களுக்கு வந்து அழகு மற்றும் செல்வத்தை கொடுக்க வேண்டியவங்க. ஸோ நீங்கள் புவனேஸ்வரி அம்மனை வந்து வழிபாடு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, பத்திரகாளி அன்றைக்கி காலையில் வந்து ஷார்ட்டுக்கு வந்து இது எடுக்கும்போதும் பத்திரகாளி தான் வந்தாங்க. ஸோ பத்திரகாளியோட அருள் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே பரிபூரணமாக இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகே, நட்ராஜ் சிவனும் வந்துட்டாங்க. ஓகே, நடராஜர் நடராஜர் உங்களுக்கு அனைத்து வித நன்மைகளையும் கொடுப்பார் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறேன். உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் மனசில் நினச்சிட்டு இருந்தீங்க, அது வந்து வராகி அம்மன்ட்ட வந்து எத்தனை நாளைக்குள்ளே நடக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு கேட்குறீங்க அப்படின்னா அதாவது இப்போ ஜான்வரி இல்லையா, இந்த நவம்பர் மந்த்துக்குள்ளே உங்களுக்கு நீங்கள் கேட்ட விஷயங்கள் அனைத்தும் நடக்கும். அதே மாதிரி ஒன் டு லெவன்குள்ளே ஒரு டேட்டில் கண்டிப்பாக அது நடக்கும். அதாவது ஒன்றாந்தேதியிலேருந்து பதினொன்றாம் தேதிக்குள்ளே, இல்லை ஒன்றாந்தேதியிலேருந்து ஒன்றாவது மாதம் இது, இந்த நவம்பர் தான் பதினோராவது மாதம். ஸோ அந்த பதினோராவது மாதத்துக்குள்ளே நடக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, கண்டிப்பாக அது நடக்கும் அப்படின்றாங்க. இந்த டிசம்பருக்குள்ளே வச்சுக்கோங்களேன், அதான் உங்களுக்கு லெவன் மந்த்ஸ்னால் நவம்பர் தானே வருது. ஸோ நவம்பருக்குள்ளே உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கேட்ட விஷயங்கள் அனைத்தும், வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, thank you so much. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Okay, thank you.